Welcome to our channel. C S K அணி வந்து தொடர்ந்து தோல்வியாக அடைஞ்சிட்டு இருந்தது. அதுவும் கேகேஆர் ரொம்ப மோசமான தோல்வி அடைஞ்சது. இதனால் அணியில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டீபன் பிளம்மிங் வந்து பயிற்சியாளர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து கேகேஆருக்கு எதிரான கடைசி போட்டியில் நாங்கள் ரொம்ப விளையாடின விதம் வந்து ரொம்ப எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்தது. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸர் அடிப்பில் வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம் மற்ற அணிகளை தவிர்த்து. அதனால் இந்த போட்டியில் முக்கிய சிக்ஸர் மட்டும் அங்கம் கிடையாது, அதுக்காக வந்து மாற்றம் இல்லாமலாம் இருக்க முடியாது. ஸோ நிக்கோலஸ் பூரனை வந்து அபாயகரமான பேட்டராக இருக்கிறாரு. அவரை எப்படி சீக்கிரமாக அவுட் செய்ய முடியுமோ எல்எஸ்சியை ஈஸியாக நாங்கள் ஜெயிக்கலாம். ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அணியில் புதிய வரவாக ஷேக் ரஷீத்தை பிளேயிங் லெவனுக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சிகள் பரிசீலனையில் உள்ளோம். ஏன்னா அந்த அவர் அந்த பிளேயர் வந்து ஒரு அட்டகாசமான பிளேயர். அவரை கொண்டு வந்தால் csk நல்ல ஒரு வளர்ச்சி அடையும் நான் நம்புகிறோம். ஸோ அப்படிங்கிறத வந்து ஸ்டீவன் பிளமிங் அவர்கள் சொல்லிக்கிறார். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.